Ghibli style A I art இதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறில் எதிர்ப்பு கருத்து இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லா சோஷியல் மீடியாலையும் இதுதான் வைரல். இது ஒரிஜினல் ஆர்டிஸ்ட் அல்லது அனிமேட்டர்ஸுக்கு வந்துட்டு டேஞ்சராக இருக்குமா? அதை தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்குறோம். ஸோ வீடியோ எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி அஞ்சில் ஓப்பன் ஏஐ இமேஜ் ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புது ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்தாங்க. அதில் தான் இந்த ஜிபிலி ஸ்டைல் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ஹைலைட் ஆயிடுச்சு. நிறைய யூசர்ஸால் வந்துட்டு யூஸ் பண்ணப்பட்டது. First of all, Ghibli style ஆர்ட்னா என்ன அப்படின்னு ஒரு கொஷின் ஒன்று இருக்கும். அதாவது ஒரு பியூட்டிஃபுல் நேச்சர் சினாரியோட ட்ரீம் லைக் கலர்ஸில் கார்ட்டூன் ஸ்டோரி டெல்லிங் ஐடியா லுக்கில் ஏஐ யூஸ் பண்ணி நம்மளோட இமேஜை ஒரு கார்ட்டூன் மாதிரி கிரியேட் பண்ணுறது தான் இந்த ஜிபிலி ஸ்டைல். இன்னைக்கு இந்த இன்டர்நெட்டில் வைரல் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜிபிலி ஸ்டைல் ஸ்டூடியோவோட ஃபவுண்டர் ஹயோ மியாசகி ரெண்டாயிரத்தி பதினாறில் நடந்த ஒரு டாக் ஷோவில் ஏஐ அண்ட் ஆர்ட்ஸ் ரிலேட்டடாக பேசிட்டு இருக்கும்போது இந்த ஏஐ அப்படின்னு சொல்லக்கூடியது நம்மளோட லைஃப்பை இன்சல்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பாரு. ஆனால் இந்த ஒரு ஃபீச்சரை ஓப்பன் ஏஐல இன்டெகிரேட் பண்ணதுக்கு பிறகு ஒரு சில நாளையிலேயே ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டிக்டாக் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லா சோஷியல் மீடியாலையுமே இன்ஃப்ளூயன்சஸாக இருக்கட்டும், கண்டென்ட் கிரியேட்டர்ஸாக இருக்கட்டும், மீம் கிரியேட்டர்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த ஒரு ஜிபிலி ஸ்டைல்ஸை யூஸ் பண்ணி தான் வைரலான மீம்ஸ் எல்லாம் வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. வைரலான போஸ்டர்ஸ் வந்துட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு ஜிபிலி ஸ்டைலுங்கிறது ஒரு வைரல் வேவ் மாதிரி போயிட்டே இருந்தது. ஆனால் இது எப்போ ட்ரெண்ட் ஆச்சு அப்படின்னு நம்ம எல்லா டைமே வந்துட்டு ஒரு கொஷின் ஒன்று இருக்கும். செட்டில் இருந்த கிராண்ட் ஸ்லட்டன் சொல்லக்கூடிய ஒருத்தர் அவரோட ஒய்ஃப் அண்ட் பெட்டோட இருக்கக்கூடிய ஒரு பிக்கை இந்த ஜிபிலி ஸ்டைல் போர்ட்ரேட்டை வந்துட்டு எக்ஸில் ட்வீட் போட்டிருந்தாரு. இந்த ஒரு ட்வீட் தான் இந்த ஒரு வைரலுக்கு ஒரு பேஸ்மெண்ட்டாகவே இருந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு ட்வீட் இன்னைக்கு ஃபிஃப்டி பாயிண்ட் டூ மில்லியன் வரைக்குமே வியூஸ் போயிட்டு இருக்கு. ஓப்பன் ஏஐ இந்த ஒரு ஃபீச்சர்ஸை எல்லா யூசர்ஸுக்குமே ஃப்ரீயாகவே கொடுக்கறதால டெக்னாலஜியை பற்றி தெரியாதவங்க கூட ஒரு ப்ராம்ப்டை யூஸ் பண்ணி அவங்களுடைய ஓன் இமேஜஸ் வந்துட்டு இந்த ஜிபிலி ஸ்டைலில் வந்துட்டு சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு ஏன் வந்துட்டு நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு கொஷின் ஒன்று இருக்கும். நம்மள நிறைய பேருக்கு ஏன் இது பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரியுமா? இது வந்துட்டு நம்மளோட ஓன் ஃபோட்டோஸுக்கு ஒரு மெஜிக்கல் டச் கொடுக்குது, நல்ல ஒரு விஷுவல்ஸுமே கொடுக்குது. அதையும் தாண்டி பார்க்க போனோம் அப்படின்னா நம்மள எத்தனையோ பேருக்கு சைல்ட்ஹுட் மெமரிஸோட கனெக்ட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. மேஜராக பார்க்க போனோம் அப்படின்னா இதுக்கு ஸ்கில்ஸுங்கிற ஒரு விஷயம் தேவையே கிடையாது. ஃபோட்டோஷாப் தெரிஞ்சிருக்கணும், இல்லுஸ்ட்ரேட்டர் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு எந்த ஒரு நீடுமே கிடையாது. ஒரு சின்ன ஒரு ப்ராம்ப்டை யூஸ் பண்ணி நம்மளாலையும் இந்த ஒரு இமேஜ் வந்து கிரியேட் பண்ணிக்க முடியும். இது எந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா ஓப்பன் ஏஐயோட சிஇஓ நீங்கள் எல்லோரும் கொஞ்சம் சில்லாக இருக்க முடியுமா, இது ரொம்ப இன்சைனாக இருக்குது, எங்கள் டீம் தூங்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குற அளவுக்கு ட்ரெண்ட் ஆயிருக்கு. அதாவது சிக்ஸ்டி மினிட்ஸில் ஒன் மில்லியன் பீப்புள் இதில் ஜாயின் ஆகியிருக்காங்க. நம்மளோட இமேஜஸை இந்த மாதிரி ஏஐயோட ஷேர் பண்ணுறது சேஃபா? அதே சமயம் இந்த ஏஐயால் ஆர்டிஸ்டோட ஃபியூச்சர்ஸ் வந்துட்டு பாதிக்கப்படுமா அப்படின்னு எத்தனையோ கொஷின்ஸ், எத்தனையோ விமர்சனங்கள் இன்றைக்குமே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் வந்துட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு.
உண்மையாகவே இந்த ஏஐ அப்படிங்கிறது ஒரிஜினல் ஆர்டிஸ்டுக்கெலாம் டேஞ்சரா அப்படின்னு கேட்டிங்கன்னா மேபி இருக்கலாம். ஏன்னா இந்த ஏஐ அப்படிங்கிறது தான் இன்னைக்குரிய இந்த கிரியேட்டிவ் வேர்ல்டு வந்துட்டு ஆட்சி செஞ்சிட்ருக்கே அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏஐ ட்ரெண்டுக்கு வந்துட்டு நம்மளோட பர்சனல் இமேஜை வந்துட்டு ஷேர் பண்ணுறதை வந்து நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம ஷேர் பண்ணக்கூடிய இந்த ஒரு இமேஜஸ் வந்துட்டு மேபி ஃபியூச்சரில் நமக்கு எகெயின்ஸ்டாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இன்றைக்கே வந்துட்டு இன்றைக்கே இல்லை இப்போவே வந்துட்டு இந்த மாதிரி ட்ரெண்டுக்கு வந்துட்டு உங்களுடைய பர்சனல் இமேஜ் வந்து ஷேர் பண்ணுறதை வந்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கோங்க. அதையும் தாண்டி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.